அனைவருக்கும் வணக்கம். பராசக்தி படத்தை தடை செய்யப்பட வேண்டும் என்று தற்பொழுது ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. அந்த கோரிக்கை வைத்தவர்கள் யார் என்றால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியின் இளைஞர் பிரிவு தான் இந்த கோரிக்கையை வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே ராகுல் காந்தி நேற்று தமிழகத்திற்கு வந்த பொழுது சரியாக விஜயின் ஜனநாயக படத்திற்கு ஆதரவாக ட்வீட் செய்திருந்தார். இத்தனைக்கு அவர் நீலகிரியில் ஒரு நிகழ்ச்சியில் நேற்று கலந்து கொண்ட பொழுது திமுகவின் எம்பி ஆ ராசா வரவேற்று பேசியுள்ளார். ஆனால் ராகுல் காந்தி இங்கிருந்து புறப்பட்டு சென்ற பொழுது முதல்வர் ஸ்டாலினை சந்திக்கவும் இல்லை, அவருடன் அலைபேசியிலும் பேசவில்லை. இது ஒரு ஒருபுறம் போய்கொண்டிருக்கிறது. திமுக காங்கிரஸ் நெருங்கி வருகிறதா என்ற கேள்வியை தாண்டி தவெகவுடன் காங்கிரஸ் நெருக்கமாக இருக்கிறதா என்ற கேள்வி தற்பொழுது எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் பராசக்தி படத்திற்கு ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகிறார். அதை தவிர திமுக கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் தவெகவுடன் போவதாக மாணிக்க தாக்கூர் எம்பி, ஜோதிமணி எம்பி, விஜய் வசந்த் ஆகியோர் மறைமுகமாகவும் நேரடியாகவும் அந்த கருத்துக்கள் முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் பராசக்தி இந்திய எதிர்ப்பு போராட்டமாக வெளியானது. தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தஞ்சுகளில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த பொழுது மத்தியில் ஆட்சியில் இருந்தவர்கள் காங்கிரஸ் கட்சி. அப்பொழுது பிரதமராக இருந்தவர் லால் பகதூர் சாஸ்திரி. திமுக தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக இருந்தது. தமிழகத்தில் ஆளும் கட்சி காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சியின் முதல்வர் பக்தவச்சலம். அப்படியே இந்த போராட்டமானது முழுக்க முழுக்க காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டம் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம். இப்படி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக படம் எடுத்தால் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக காட்சிகள் இடம்பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏனெனில் வரலாற்றில் நடந்ததை தான் படமாக எடுக்க முடியும். இப்படி எடுக்கப்பட்ட படம் கூட இந்த பராசக்தியில் பொய்யான காட்சிகள், உண்மைக்கு புறம்பான காட்சிகள், சம்பந்தமே இல்லாத காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக இளைஞர் காங்கிரசின் மாநில மூத்த துணைத் தலைவர் அருண் பாஸ்கர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். பராசக்தி படத்தை தடை செய்யப்பட வேண்டும். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை வில்லத்தனமாக சித்தரித்துள்ளனர். நடக்காத நிகழ்வுகளை நடந்ததாக காட்டியுள்ளது கடுமையான கண்டனத்துக்குரியதாக அவர் அறிக்கை வெளியிட்டுள்ளது மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பராசக்தி படம் வசூலில் சரியான வழியில் முன்னேறவில்லை என்று ஒரு குறையானது இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த தடை கேட்கிறார்கள்.
இதில் முக்கியமான தடை என்றால் இந்தி திணிப்பு குறித்து தகவான தவறான தகவலை பராசக்தி படம் சொல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த பொழுது தபால் நிலையங்களில் அங்குள்ள படிவங்களை இந்தியில்தான் நிரப்பப்பட வேண்டும் என்று சொன்னதாக ஒரு காட்சி வருகிறது. ஆனால் அப்படி காங்கிரஸ் ஆட்சியில் ஒருபோதும் அறிவிக்கவில்லை. அப்படி அறிவிக்க இல்லாத நிலையில் எப்படி தபால் நிலையங்களில் படிவங்கள் இந்தியில் நிரப்பப்பட வேண்டும் என்று இதில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது என்று கேள்வி எழுப்புகிறார்கள். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவம் குறித்து தற்பொழுது அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். குறிப்பாக தற்பொழுது தபால் நிலையங்களில் மற்றும் ரிசர்வேஷன் போன்ற ரயில் நிலையங்களில் ஆங்கிலம், தமிழ் ஆகியவற்றில் படிவங்கள் இருக்கின்றன. இன்று கூட மணி ஆர்டர் படிவங்கள் தமிழிலே இருக்கின்றன. அன்று அறுபத்தில் என்ன நிலைமை என்பதை காங்கிரசும் மற்றும் படக்குழுவிலும் விளக்க வேண்டும். இரண்டாவது, இந்திரா காந்தி குறித்து சித்தரிப்பு செய்தது தேசிய தலைவர்களை சம்பந்தப்படுத்துவது உண்மைக்கு புறம்பானது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அதாவது மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை நடிகர் சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் சந்திப்பது போன்றும் அதில் இந்திரா காந்தி வில்லத்தனமாக பேசுவது போன்ற காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மறைந்த தேசிய தலைவர்களை அவர்கள் வரலாற்றில் இடம்பெறாத நிகழ்வுகளில் சம்பந்தப்படுத்தி சித்தரிப்பது சட்டத்திற்கு புறம்பானது என இளைஞர் காங்கிரஸ் சுட்டிக்காட்டியுள்ளது. அப்படியானால் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழகத்தில் நடந்த பொழுது இந்திரா காந்தி தமிழகம் வந்தாரா? பொழுது இந்திய எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் சந்தித்தாரா, பேசினாரா என்பது உண்மையா அல்லது தவறானதா என்ற கேள்வி தற்பொழுது எழுந்துள்ளது. அதுபோல முக்கியமாக அவர் சொல்வது என்னவென்றால், மூன்றாவது குற்றமாக கோவை வருகையும் ரயில் எரிப்பு நிகழ்ச்சி என்று குறிப்பிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பிப்ரவரி பன்னெண்டு அன்று இந்திரா காந்தி கோவை வந்ததாகவும் அவர் முன்னிலையிலேயே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ரயில் எரிக்கப்பட்டதாகவும் இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ளது. ஆனால் அப்படி ஒரு பயணத்தை இந்திரா காந்தி கோயம்புத்தூருக்கு மேற்கொள்ளவில்லை. இந்தி திணிப்பு எதிரான கையெழுத்துக்களை அவர் பெற்றுக்கொண்டதாக காட்டுவது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. கோவைக்கு வர இந்திரா காந்தி எப்படி கையெழுத்தை வாங்குவார் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதெல்லாம் என்ன என்பதை படக்குழுவினர் அதற்கு பதில் தர வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார்கள். அதேபோல இந்த படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது பொள்ளாச்சி துப்பாக்கிச் சூடு சம்பவம். இதில் இந்த சம்பவத்தில் உண்மையில் இறந்தவர்கள் எத்தனை பேர் என்ற எண்ணிக்கையானது இன்று வரை யாருக்கும் சரியாக தெரியாது. யார் உத்தரவிட்டு யாரால் ஏன் சுட்டார்கள் என்பது பற்றி ஒரு ஆதாரமானது இன்று வரை பொது வெளியில் யாரும் வைக்கவில்லை.
இந்த படத்தின் இறுதியில் காமராஜர், இந்திரா காந்தி மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி ஆகியோரின் புடை புகைப்படங்களை காட்டி பொள்ளாச்சியில் காங்கிரஸ் கட்சி இருநூறு தமிழர்களை சுட்டுக் கொன்றதாக ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. இது காங்கிரஸ் தலைவர்களை களங்கப்படுத்தும் திட்டமிட்ட செயல் என்று இளைஞர் காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. துப்பாக்கி சுட்டில் இருந்தவர்கள் எண்ணிக்கை என்ன என்பதை சரியாக தெரியாத நிலையில் இருநூறு தமிழர்கள் கொல்லப்பட்டதாக எப்படி இவர்கள் காட்டலாம்? அது மட்டுமல்லாமல் அப்படி காட்டுகின்ற பொழுது எதற்காக படத்தின் இறுதியில் காமராஜர், இந்திரா காந்தி மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி புகைப்படங்களை காட்ட வேண்டும் என்று கூறியுள்ளார். உண்மையில் என்னவென்றால் காமராஜர் கூட இந்தியை திணிக்கக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சி மேலிடத்துக்கு தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு வரலாறு என்ன சொல்கிறது என்றால், இந்திய திணிப்புக்கு எதிராக அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் அமைச்சர்களாக இருந்த சி சுப்பிரமணியன் அவர்களும் கோவி அழகேசன் அவர்களும் ராஜினாமா செய்ததாக கூட ஒரு தகவல் இருக்கிறது. இப்படி காங்கிரஸ் கட்சியிலும் இந்தி திணிப்புக்கு எதிராக இருந்துள்ளனர் என்று தற்பொழுது சிலர் கூறி வருகிறார்கள். அதேபோல் காங்கிரஸ் கொடியை எரிக்கும் காட்சிகள் மற்றும் வரலாற்று திரிவுகள் நிறைந்த இந்த படத்தை உடனடியாக தடை செய்ய வேண்டும். படக்குழுவினர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி தவறும் பட்சத்தில் படக்குழுவினர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இது குறித்து அதிமுக தரப்பில் விமர்சனம் செய்ய செய்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அவசர நிலை காலத்தில் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது என்று அவர்கள் தற்பொழுது ஒரு பிரச்சனை கிளப்பி வருகிறார்கள். அதேபோல சர்க்காரியா என்ற ஊழல் புகார்களை விசாரிக்கும் கமிஷனானது கருணாநிதி முதல்வராக இருந்த காலத்தில் தான் அமைக்கப்பட்டது என்று அதிமுகவினர் எரிய நெருப்பில் எண்ணெய் ஊற்றுகிறார்கள். இப்படி பராசக்தி படமானது ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. உண்மை என்னவென்றால், காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்த பொழுதும் காங்கிரஸ் தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த பொழுதும் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தது. அப்பொழுதுதான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது என்றால் காங்கிரஸ் கட்சி எதிராக நடந்ததுதான். அதன் பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அரிசி பஞ்சம் ஏற்பட்டது, அரிசி விலை உயர்வு, ரேஷன் கடைகளில் அரிசி கிடைக்காதது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டன. அன்றைய திமுக தலைவரான அண்ணாதுரை அவர்கள் கூட ரூபாய்க்கு மூன்று படி அரிசி போடப்படும் என்றும், பின் கோயம்புத்தூரில் ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போன்றவையெல்லாம் வழங்கப்பட்டது ஒரு வரலாற்று நிகழ்வாகும். இந்த நிலையில்தான் தற்பொழுது காங்கிரஸ் கட்சி பராசக்தி படத்திற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து இளைஞர் காங்கிரஸ் பிரிவைச் சேர்ந்தவர்கள் பராசக்தி படத்தை தடை செய்ய வேண்டும், படக்குழுவினர் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லாவிட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.